ஒரு துப்பாக்கி மாத்திரமல்ல, 20 துப்பாக்கிகள் தொலைந்திருக்கின்றன, வெளியே சென்றிருக்கின்றன. அது விற்கப்பட்டதா அல்லது பாதாள உலக குழுவுக்கு கொடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது வகையிலே எங்கேயோ ஓரிடத்தில் பதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது, திருடப்பட்டதா என்பது முழுமையாக விசாரணை செய்யப்படவில்லை. சற்று காலங்களின் முன்பாக கோத்தபாய அரசு, மஹிந்த அரசுகள் இருக்கின்ற பொழுது இந்த வெள்ளைவான் கடத்தலுக்கும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய குழு EPDPக்கும் தொடர்பிருப்பதாக பலர் விமர்சித்திருந்தார்கள், பலர் கூறியிருந்தார்கள். சில ஊடகங்கள் சில ஆதாரங்களையும் தெரிவித்திருந்தது. இருந்தாலும் கூட அதை தட்டி கேட்க இதுவரை ஒருவரும் வரவில்லை. மகேஸ்வரன் அவர்களையும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்தான் கொலை செய்தார்கள் என்று மகேஸ்வரனுடைய மனைவி சத்யகலா அவர்கள் பகிரங்கமாக பேசி திட்டியது நாங்கள் ஒலி ஒளி நாடாக்கள் மூலமாக பார்த்திருக்கின்றோம். கடத்தல் குற்றச்சாட்டில் கூட டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களையோ அல்லது அவருடைய கட்சியினரையோ கைது செய்வதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.